அனைவருக்கும் வணக்கம். வறுமை கொடியதிலும் கொடியது வறுமை. பொருளாதார தடையில் வந்துட்டா ரொம்ப வறுமை ஏற்படுத்திவிடும். வறுமையை நீக்க வளமான வழிபாடுகள், இது வாழ்நாள் முழுவதும் செய்யக்கூடிய வழிபாடுகள். பலன்கள் 100% நிச்சயமாக உண்டு. முதல்ல அதிகமாக பேசக்கூடிய நபர்கள் கடகலக்கணத்தில் பிறந்தவர்கள். இந்த கடகலக்கணத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகர் கோவிலில் பால் அபிஷேகம் செய்வதும், சரி சாமி எங்கள் ஊரில் முருகர் கோயில் இல்லை அப்படின்னாக்கா சிவன் கோவிலில் உள்ள சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்வதும், சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் சனிக்கிழமை நாட்களில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றுவதால் தீராத வறுமைகள் நிச்சயம் தீரும். கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் வியாழக்கிழமை நாட்களில் மகாவிஷ்ணுவிற்கு மஞ்சள் நிற பூக்களால் வழிபாடு செய்வதும், துலா லக்னத்தில் பிறந்தவர்கள் சனிக்கிழமை நாட்களில் ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை நாட்களில் சனி பகவானுக்கு நெய் தீபங்கள் ஏற்றுவதும், விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்கள் வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை நாட்களில் திருக்கோவிலில் வலம் வருவதும், மாதத்தில் ஒரு நாள் மட்டும் சுற்றி வந்தால் போதும். தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள் நாகராஜர் வழிபாடு செய்வதும், அடிக்கடி இறந்து போன முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதும், மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் சிவன் வழிபாடு அல்லது சூரியன் வழிபாடு செய்வதும், கும்பலக்னத்தில் பிறந்தவர்கள் சனி பகவானுக்கு சனிக்கிழமை நாட்களில் தைலம் தானம் தருவதும், தைலம் பூசிட்டு தான் அபிஷேகம் பண்ணுவாங்க, அப்போ தைலம் தானமாக தரலாம். மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் புதன்கிழமை நாட்களில் மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் புதன்கிழமை வரும் நாட்களில் குரு பகவான் கோவிலில் வேலை செய்யும் அர்ச்சகர்களுக்கு துவரம் பருப்பை தானமாக தருவதும், மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள் சனிக்கிழமை வரும் நாட்களில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவதும், ரிஷபலக்னத்தில் பிறந்தவர்கள் வியாழக்கிழமை நாட்களில் குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்வதும், மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் பெருமாள் கோவிலில் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை நாட்களை பெருமாள் கோவிலில் நவதானியங்கள் தானமாக தருவதும். அப்போ 12 லக்னக்காரர்களும் வாழ்நாள் முழுவதும் வறுமை நீங்கி வாழ்க்கையில் வசந்தம் ஏற்பட யார் ஒருவர் தொடர்ந்து இந்த முறையை கடைபிடிச்சு வரீங்களோ வறுமை என்பது கட்டாயமாக நீங்கும். வணக்கம்.